கண் பார்வையை பற்றியும் கண்களை பாதுகாப்பதை பற்றியும் மிக தெளிவாக சுருக்கமாக உரையாற்றி இருக்கிறார். ஒரு கண் மருத்துவர் சொல்லுவது எவ்வளவு முக்கியமோ அதே போல் அன்றைக்கே வள்ளுவர் சொல்லி இருக்கிறார், கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்ன்னுட்டார். அதே மாதிரி கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம்னு சொல்லியிருக்கிறார். கருணை இருக்கணும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப இருக்கிறார். ஆக கண்ணுக்கு முக்கியத்துவம் அந்த காலத்திலிருந்தே கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கண் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நீங்க கண்ணு பார்வைக்கு மட்டும் நினைக்காதீங்க. இந்த மூளை நரம்பியல் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னாக்க இப்படி வரல காட்டி இப்படி இந்த பக்கம் அப்படியே பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, பார்த்தா கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்குன்னா நரம்புல கோளாறு இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி எல்லாம் இருக்கு. அடுத்தது கண் பிறவியிலிருந்தே கண் பார்வை இல்லாமல் இருந்தால் அது பெருசா பாதிப்பு அவங்களுக்கு தெரியாது. கண்ணிலான் பெற்று இழந்தான் என உழந்தான் கழுல வேளான்னு கம்பன் பாடியிருக்கிறார். கண் இல்ல, பிறகு மருத்துவருடைய முயற்சியினால கண் பார்வை வந்து விட்டது. அதுக்கு பிறகு போயிடுச்சுன்னா தான் அது ரொம்ப பாவம். அதனாலதான் கண் மருத்துவத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தாற்போல இன்னொன்னு, கண் பார்வைக்கு எப்படி மருத்துவர்கள் முக்கியமோ அதை விட இன்னும் சொல்ல போனால் நான் சொல்லுவேன், பெருமையா சொல்லிக்குவேன், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன குழந்தைகள் ரெண்டாவது ஒன்னாவது மூணாவது படிச்சுட்டு இருப்பாங்க. போர்டுல எழுதி போட்டா அங்க உட்கார்ந்துருக்கோம், எந்திரிச்சு போர்டு பக்கத்துல உட்காந்துருவான். டீச்சர் என்ன நினைச்சுக்குவாங்க, இவனுக்கு எழுதுறதுக்கு உட்கார்ந்தா வசதியா இருக்க போலன்னு நினைச்சுக்குவாங்க. அவர்கள் தான் முதல்ல தவறு செய்கிறார்கள். எப்போ அங்க உட்கார்ந்து எந்திரிச்சு இங்க பக்கத்துல உட்கார்றானோ பார்வையில ஏதோ சின்ன கோளாறு இருக்கிறதுன்னு அந்த ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் அது மாதிரி எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன் தொடக்க பள்ளியில. அது தெரிந்தாலே பாதி பார்வையை சரி செய்து விடலாம். எப்பொழுதுமே தொடக்கத்துல சரி செய்வது ரொம்ப சுலபம். மருத்துவர் ரொம்ப அழகா சொன்னார். இந்த கண் நீர்ப்பாதை அடைப்பை பத்தி ரொம்ப அழகா சொன்னார். அது சில பேர் இந்த எலும்பையே உடைச்சி சரி செய்யணும்பாங்க, சில பேர் நீர்ப்பாதை எடுக்கணும்னு சொல்லிடுவாங்க, சில பேர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு அதை பத்தி கவலைப்படாதீங்க, சில பேருக்கு வயசானா கண் வறண்டு போய்விடும், அந்த நீருக்கு சொட்டு மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே சொல்லுவார்கள். அதனால கண் பார்வை மிக மிக சிறந்தது. அதனாலதான் எதை சொன்னாலும் சரி கண்ணை தான் மிகச்சிறந்த ஓமையாக சொல்லுவார்கள். எனக்கு கண் போன்றவன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல்ல எல்லா உறுப்பும் முக்கியம்தான், ஆனால் அதை விட அதிகமான முக்கியத்துவம் நம்ம கொடுக்க வேண்டியது கண். ஏனென்றால் ஒரு கால் இல்லை, அவன் செயற்கை கால் வச்சுட்டு தானாவே போலாம். ஆனா கண் இல்லை என்றால், ஒருவருடைய உதவி இல்லாமல் பார்வை இல்லை என்றால் செய்யவே முடியாது. அதனாலதான் அது ரொம்ப முக்கியம். இன்னொன்னு நம்ம மருத்துவர்கிட்ட கேட்க நினைச்சேன், சில பேருக்கு பிறவியிலேயே ஒரு கண்ணை விட ஒரு கண் இன்னும் கொஞ்சம் இந்த கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த கண்ணை பயன்படுத்தாமல் போய்விட்டால் அது சோம்பேறி கண்ணாயிடும்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சொல்லுங்க, மார்க் கண்ணா அது? சோம்பேறி கண்ணுன்னு சொல்லிடுவாங்க.
சார் சொன்னது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப என்னன்னா நிறைய பேர் வந்து மார்க்கன்றது வந்து ஒரு ராசி, அதுக்கு ஒண்ணும் பண்ண வேண்டாம், தன்னால சரியாயிடும் அப்படிம்பாங்க. அது வந்து ரெண்டு கண்ணுக்கும் உள்ள பார்வை செயல்பாட்டுல பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு கண்ணோட பார்வை ரொம்ப கம்மியா இருக்கு, இன்னொரு கண்ணோட பார்வை ரொம்ப நல்லா இருக்குன்னா நமக்கு எந்த கண்ணோட பார்வை நல்லா இருக்கோ அதுதான் நம்ம எதை பார்த்தாலும் போய் ஃபிக்ஸ் ஆகும். அதே இது பார்வை கம்மியா இருக்கிற கண்ணு என்ன ஆகும்னா விலக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விலகுறத வந்து சின்ன வயசுல அது ரொம்ப ராசி, எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றது வந்து இப்ப அது கிடையாது, அது தப்பு. அதுக்கு வந்து பவருக்கு நமக்கு கண்ணாடி போட்டோம்னாலே அதுல ஒரு 50-60% கண்ணாடி போட்டாலே அந்த மார்க் சரியாயிடும். ஒரு சில பேர் கண்ணாடி போட்டு சரியாகாத பட்சத்துல நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல அந்த அந்த மாறுதலுக்கான அறுவை சிகிச்சையும் நம்ம செய்யணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கண்ணை விட்டு பார்க்கும்போதுதான் நமக்கு ஒரு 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 பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் உள்ள இடைவெளி எவ்வளவு இருக்கு, இந்த இடத்துல நம்ம கை வச்சு போய் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து எதனாலன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கண்ணும் ஒன்னா வேலை பார்க்கறதுனாலதான். அதுல ஒண்ணு நல்லா இருந்து ஒண்ணு கம்மியா இருக்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த தடுமாட்டம்லாம் ஒண்ணு உங்களுக்கு வரும். போய் எடுக்கிறத இங்க எடுக்கிறது, இங்க இருக்க பொருளுக்கு அங்கே கை வைப்போம், அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க ஒரு கண்ணை வச்சு நீங்க சும்மா வீட்டுல பாத்தீங்கன்னாலே தெரியும் அந்த டிஃபரன்ஸ்லாம் இருக்கும், கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருக்கும். அது மாதிரி மாறுகண் இருந்தா அதை எவ்வளவு சீக்கிரம் நம்ம சரி பண்றோம், எவ்வளவு சீக்கிரம் மருத்துவம் பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு இதாகும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல போயிட்டு நான் கல்யாணம் ஆகும் போது இப்ப நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்னதான் சர்ஜரி பண்ணி ஆபரேஷன் பண்ணி வச்சாலுமே பார்வை குறைவா இருக்கிற பட்சத்துல அது விலகிதான் போகிறாங்க.
அப்புறமே டாக்டர் இந்த லென்ஸ் வச்சுக்குவாங்க. சில பேர் ப்ளூ லென்ஸ் எல்லாம் வச்சுக்குவாங்க, அழகா இருக்கு.
ஆமா ஆமா.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் வந்து இந்த கான்டாக்ட் லென்ஸ் பத்தி சொல்றாங்க.
சும்மா இருக்கு.
கான்டாக்ட் லென்ஸும் ஒரு சில பேர் கண்ணாடி போட கூச்சப்படுறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க கான்டாக்ட் லென்ஸ் உபயோகப்படுத்தலாம். அது இப்ப நிறைய கலர் கலரா வருது, கண்ணோட அமைப்புல ஃபேஷன் சில பேர் போட்டுக்கிறாங்க. ஒரு சில கருவிழியோட கண்டிஷன்ல என்னன்னா நம்ம கண்ணாடி போட்டாலும் சர்ஜரி பண்ணாலுமே பெருசா தெரியாது. அந்த மாதிரி நோய்களுக்கு கான்டாக்ட் லென்ஸ் தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட். கான்டாக்ட் லென்ஸ் உபயோகிக்கலாம், அதுக்கு கரெக்டா நம்ம சொல்ற அந்த இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த சொல்யூஷன்ல லென்ஸை கழுவுறது, ஒவ்வொரு முறையும் நம்ம கையை சுத்தமா கழுவிட்டு தான் அந்த லென்ஸை போடணும். ஒரு நாளைக்கு 6ல இருந்து 8 மணி நேரம் தான் அந்த லென்ஸை உபயோகிக்கலாம். அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி உபயோகப்படுத்தினா கான்டாக்ட் லென்ஸ்ல ஒரு நல்ல கருவி தான் அது பார்வைக்காக. சில
கூலிங் கிளாஸ் அதிகமாக பயன்படுத்துறாங்க.
கூலிங் கிளாஸ் வந்து போலராய்டு கிளாஸஸ், சன் கிளாஸஸ் சொல்லுவாங்க. அந்த போலரைஸ் சன் கிளாஸஸ் உபயோகப்படுத்துறது நல்லது. ஏன்னா நம்மளோட சூரிய ஒளியில இருந்து வர அந்த யூவி லைட், அல்ட்ராவயலட் லைட் எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அதுவே கேட்ராக்ட்லாம் ஃபார்ம் ஆகுறது கொஞ்சம் ரொம்ப வெயில்ல இது பண்றது, வேலை பார்க்கறது அந்த மாதிரி இருந்தா அந்த யூவி லைட்லாம் பாதிப்பாகும் போது கேட்ராக்ட் வரும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா விழித்திரையை போய் பாதிப்பு வரும். அந்த மாதிரி இதெல்லாம் குறைக்கிறதுக்கு வெயில போகும்போது போலராய்ட் சன்கிளாஸ் நல்ல ஒரு குவாலிட்டியான சன்கிளாஸ் உபயோகப்படுத்துறது நல்லதுதான் வெயில் நேரத்துல.
சும்மா
ஏன்னா ஏகப்பட்ட பேர் ரோட்ல ஏகப்பட்ட பேர் கண்ணாடியா வைக்கிறாங்க. எல்லாம் அதை வந்து ஒரு 100 ரூபா 50 ரூபாய்.
அது வந்து நமக்கு ஆமா, அந்த மாதிரி கம்மியான
அதான் அது விலை ரொம்ப சின்ன கண்ணாடி.
விலையில உள்ளதை வாங்க வேண்டாம். கொஞ்சம் அந்த அதுக்கான பிராண்டட்ஸ்ல இதெல்லாம் அதை நம்ம வாங்கும் போதே அதுக்கான இதெல்லாம் கொடுத்துருவாங்க, அந்த சர்டிபிகேட் எல்லாமே. அந்த ஆத்தென்டிசிட்டி சர்டிபிகேட்லாம் வச்சு இருந்ததுன்னா நீங்க
கேள்வி கேட்கறது சுலபம், ஆனா உடனடியா பதில் சொல்றது ரொம்ப ரொம்ப சிரமம். நம்முடைய மருத்துவர் எந்த கேள்வி கேட்டாலும் சரி, அதுக்கு ரொம்ப சிறப்பாகவும் அழகாகவும் அதற்கு சரியான பதிலையும் சொல்லுவது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அத்தகைய சிறப்புடைய ஒரு மருத்துவர் இதுவரையிலும் கண்ணை ரொம்ப பேரு கண்ணாடி போடுறதுக்கு அந்த காலத்துல, இப்பெல்லாம் யாரும் கண்ணாடி போடுறதுக்கு வெக்கப்படுறது இல்ல. இப்ப எதுக்கு வெக்கப்படுறாங்கன்னா காதுக்கு மிஷின் வச்சுக்கதான் வெக்கப்படுவாங்க. யார் வேணாலும் கண்ணாடி போட்டுவாங்க, ஆனா காதுக்கு மிஷின் வையினா கொஞ்சம் வெக்கப்படுவாங்க.
இப்ப எல்லாம்
பல்லு யார் வேணாலும் கட்டிக்குவாங்க, செயற்கை பல்லு வச்சுக்குவாங்க, அது தெரியாது.
ஐயா
அதுவும் இப்ப பல் டாக்டர்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்களா ஆயிட்டாங்க. செயற்கை பல்லுங்கிறது தெரியவே தெரியாது. எனக்கெல்லாம் பல்லு வந்து அப்படியே தேய்ச்சி விட்டு வச்சு ஒட்டி இருக்கு, அது பார்த்தா யாருக்கும் தெரியாது.
ஐயா எனக்கு எல்லாம் சேர்த்து.
அதனால இதுவரை நம்முடைய கண் மருத்துவர் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திகளை முதல்ல சொல்லி, அதற்கு பிறகு நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை இனி சந்தேகமே வராதபடி மிகச் சிறப்பாக அதற்கு பதிலும் சொல்லி ஒரு மிகச்சிறந்த சொற்பொழிவாற்றி இருக்கிறார்கள். அத்தகைய ஆற்றல் மிக்க நம்ம அமைச்சர் முதல்ல சொன்னார், பரம்பரையாக கண் மருத்துவ பரம்பரையில வந்தவர்கள். அந்த பொதுவா ஜீன்னு சொல்லுவாங்க உடம்புல, அந்த ஜீன் இல்லாம இருக்காது, கண்டிப்பா இருக்கும். அதனால திறமை அதிகரிக்கும். அத்தகைய திறமையுடைய நம்முடைய கண் மருத்துவர் நந்தகிஷோர் அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலேயும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை கேட்டு பயன்பெற்ற நம்முடைய சான்றோர்கள் அனைவரும் கண்ணை நன்றாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுக்கிறேன். ஏதாவது ஒரு சின்ன சிரமம் இருந்தால் உடனடியாக கண் மருத்துவரை சென்று பார்க்க வேண்டும் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தாற் போல எதிர்வரும் வெள்ளிக்கிழமை என்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முனைவர் கலைமணி அவர்கள் காலத்தை வென்றவர்கள் எனும் தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் திரளாக வந்திருந்து கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.